Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் இப்போ உங்களை வேண்டான்னு விலகி போயிட்டாங்க அப்படின்னா அந்த பர்சனை தானாகவே தேடி வர வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிளான முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, எந்த தொலைவில் இருந்தாலும் சரி, வெறும் மூன்றே நாட்களில் உங்களை தேடி வந்துடுவாங்க. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் வந்து வெறும் மூணு நாளே நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க, உங்களை வெறுத்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கு இருக்கக்கூடிய கோபம், வெறுப்புணர்வு எல்லாமே வந்து விலகி உங்கள் மேலே தனிப்பட்ட அன்பு அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க தான் பயன்படுத்தணும். நீங்கள் ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நபர் நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அந்த பர்சன் சிங்கிளாக இருக்காங்க, அவங்க கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளாடி சண்டை வருது, அடிக்கடி விலகி இருக்கீங்க, பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் கடையில் சண்டை வருது, breakup ஆகிருக்கு, அவங்க பேசலை, அவங்க விலகி போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்துங்க, நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஞாயிற்றுக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணலாம். அமாவாசை நாளில் நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நாளில் வந்து ஏதாச்சும் ஒரு நாளில் வந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யுங்க. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங், அதாவது சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேலே, நைட்டு நீங்கள் எப்போ தூங்க போவீங்களோ அதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா அரச இலை உங்களுக்கு தேவைப்படும். அரச இலை வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களை எல்லாமே நட்டு விட்டுருப்பாங்க. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதிலிருந்து நீங்கள் ஒரு நல்ல இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு இலை போதும். அந்த இலை கிழிஞ்சிருக்கக்கூடாது, புள்ளிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்ல இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சு முடிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. இந்த மெத்தடு செய்கிறப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை பால்கனியாக இருக்கலாம், இல்லை தனியாக ஒரு ரூமாக இருக்கலாம், உங்களுடைய பூஜை ரூம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரூம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக எந்த ரூமில் கொஞ்சம் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்தையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியாக உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. நீங்கள் தீபம் அப்படி இல்லைன்னா கேண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த தீபம் அல்லது கேண்டில் வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும் நீங்கள் மெத்தடு செய்கிறப்போ. ஃபஸ்ட்டு அந்த பர்சனை நீங்கள் திங்க் பண்ணுங்கள். யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபரை நீங்கள் நினைக்கிறப்போ அந்த நபர் மேலே உங்களுக்கு கோபமோ வெறுப்புணர்வோ எதுவுமே இருக்கக்கூடாது.
நீங்கள் அவங்கள திங்க் பண்ணுறப்போ உங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற அந்த அன்பு மட்டும்தான் இங்கே வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மீறி உங்களுக்கு அந்த நபர் மேலே கோபம் வெறுப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை முதல்ல வந்து மன்னிக்கணும். மன்னிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்க ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்க ஃபோட்டோ பாருங்கள். அவங்க கூட நீங்கள் வந்து சந்தோஷமாக நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருப்பீங்க, பேசியிருப்பீங்க, அதெல்லாமே வந்து நீங்கள் திங்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் நினைக்க நினைக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே ஒரு சந்தோஷம் வரும். அந்த பர்சன் கிட்ட வந்து பேசணும், அவங்க தான் வேணும் அந்த மாதிரி உங்களுக்கு தோணும். இப்போவும் அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போகலை, உங்க கூட தான் இருக்காங்க, இந்த மாதிரி உணர்வு நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய மனதின் சக்தியை வச்சு தான் நீங்கள் வந்து இந்த மெத்தடை செய்ய போகிறீங்க. உங்களுடைய மன சக்தி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப பாசிட்டிவாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி எடுப்பீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த அரச இலையில் வந்து முதல்ல உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. உங்களை அந்த பர்சன் என்ன நேமில் கூப்பிடுவாங்களோ அவங்களுக்கு உங்களை கூப்பிட்டாலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருமோ அந்த பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனுடைய நேமை நீங்கள் இங்கே எழுதுங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ, அவங்க ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு கொடுப்பாங்களோ, அவங்கள சந்தோஷப்பட வைக்குமோ அந்த பேரை வந்து நீங்கள் இங்கே எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இலைக்கு மேலே வந்து நீங்கள் ஏதாச்சும் வந்து பர்ஃப்யூம், ஏதாவது ஒரு பர்ஃப்யூம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா அதில் மூணு கிராம்பு நீங்கள் வைக்கணும். அந்த இலைக்கு மேலே மூணு கிராம்பை வச்சுட்டு உங்களுடைய இடது கையில் அந்த இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே மூணு கிராம்பை வச்சுட்டு உங்கள் வலது கையை அதுக்கு மேலே வச்சுட்டு நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு நீங்கள் அந்த பர்சன் வந்து இப்போ உங்கள் கூட தான் இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட இப்போ பேசிகிட்டே தான் இருக்காங்க, உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு காதலை அவங்க வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸ்டார்டிங் எப்படி உங்ககிட்ட நல்லா கேரிங்காக ரொம்ப அன்பாக காதலாக இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஷுவல் பண்ணணும். அந்த பர்சன் எப்படி உங்கள் கூட இருந்தால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்களோ, எப்படி அவங்க உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்துருக்காங்களோ அந்த நிகழ்வுகளை எல்லாமே வந்து இப்போவும் இருக்குது, இப்போவும் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஷுவல் பண்ணணும். விஷுவல் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த அரச இலையை வந்து நல்லா சுருட்டிடுங்க. கிராம்பு எதுவுமே வந்து வெளியே வரக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுருட்டணும். சுருட்டிட்டு நீங்கள் சுருட்டுறப்போ நீங்கள் பேர் எழுதியிருப்பீங்க, அது எல்லாமே உள்ளாடி தான் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உள்ளாடி சுருட்டி எடுத்துக்கோங்க. வெளியில் நீங்கள் வந்து சிவப்பு கலர் நூல் வச்சு நீங்கள் நல்லா டைட்டாக வந்து கட்டிடுங்க. கட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பு வெளியே வரக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு எண்ட்லேயும் வந்து ஓப்பன் இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் டைட்டாக வந்து கட்டிடுங்க. ஃபுல்லாகவே நீங்கள் அந்த மாதிரி கட்டிடுங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் எந்திரிச்சதுக்குமே நீங்கள் அதை எடுத்துகிட்டு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுட்டு அந்த பாக்ஸ் நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க.
அந்த பாக்ஸ் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஓப்பன் பண்ண எதுவுமே வேண்டாம். நீங்கள் என்றைக்கு மெத்தடை தொடங்குனீங்களோ அதுலேருந்து இருபத்தி ஒரு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். இருபத்தி ஒரு நாள் முடிச்சதுக்கப்புறமா அந்த இலை ரொம்ப காஞ்சி போயிருக்கும். அந்த இலையை நீங்கள் அப்படியே எடுத்துருங்க. ஓப்பன் பண்ண எதுவுமே வேண்டாம். அதை எங்கேயாவது நீர்நிலையில் கொண்டு போட்டுருங்க. ஓடுற நீர்நிலையில், ஆறு, குளம், ஏரி, கிணறு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நீர்நிலையில் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க. உங்களுடைய ப்ராப்ளம் ரொம்ப பெருசாக இருக்குது, அவங்க உங்கள் மேலே ரொம்ப கோவமாக ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க, எந்த விதமான கான்டாக்டும் இல்லை, ரொம்ப விலகி இருக்கீங்க அப்படின்னா இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளாடி உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணவே கூடாது. எனக்கு எப்போ ரிசல்ட்டு கிடைக்கும், ஏன் கிடைக்கல ஏன் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்க்கவே கூடாது. நீங்கள் மெத்தடை செஞ்சுட்டீங்களா அதை அப்படியே விட்டுட்டு உங்களுடைய நார்மல் வேலை என்ன, அடுத்து உங்களுடைய கரியர் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. இதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணவே திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் திங்க் பண்ணாத அளவுக்கு தான் இது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் அதை திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அங்கே எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகும், ஓவர் திங்கிங் அதிகமாகும், நெகட்டிவ் தாட் தான் உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் இதை பற்றி எதுவுமே திங்க் பண்ணாமல் உங்களுடைய நார்மல் வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த பர்சனுக்கு இது போய் சேரும். நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அந்த பர்சன் அதே மாதிரி உங்ககிட்ட வருவாங்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசுகிறப்ப இந்த மாதிரியான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நீ என்கிட்ட பேசியிருக்கேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாடி ஏதாவது சண்டை வரப்போ திரும்ப நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்போ அது வேலை செய்யாமல் போயிடும். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.